அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் மகான்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடத்தை வந்து கணித்து சொல்வதுண்டுங்க. அதே மாதிரி நாளடைவில் பார்த்தோம் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடம் வந்து சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வந்து ஜோதிடம் வந்து கணிக்கப்படுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தாங்க ஒவ்வொரு ஜோதிடங்களும் வந்து கணிக்கப்படுகிறது. பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஜோதிடத்தில் ஏற்படக்கூடிய படிப்படியான வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடி க கணிப்பு அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து பெருமளவில் வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா பலரும் வந்து ஜோதிடத்தை வந்து ஓலைச்சுவடி மூலமாக தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பாங்க. அதன்படி பார்த்தோன்னா ஒரு சிலர் பார்க்கும் பொழுது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடம் எப்படி இருக்கிறது, தங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து பின்பற்றுபவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. தற்போதைய சாஸ்திரம் படி பார்த்தோன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடத்தை பின்பற்றுபவர்களும் இருக்காங்க. ஆனாலும் இந்த ஓலைச்சுவடி படி, அதாவது சித்தர்கள் கணித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஓலைச்சுவடி படி வந்து ஜோதிடம் வந்து கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது பிறக்க இருக்கக்கூடிய இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஓலைச்சுவடியின் படி எவ்வாறு வந்து பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஆதி காலத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது சித்தர்கள் மகான்கள் இவங்களுடைய காலகட்டத்தில் ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்குது. ஏன்னா அதில் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இன்றளவும் வந்து நடந்து கொண்டு தாங்க இருக்கு. அந்த வகையில் வந்து ஓலைச்சுவடியின் மூலம் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கணிப்பானது கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனினுடைய பரிபூரண அருள் அவர்களுக்கு வந்து கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தடைப்பட்ட சுபகாரியங்களை எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. குறிப்பாக கடன் தொல்லை உங்களுக்கு தீருங்க. படாத பாடுபட்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையில இருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி திடீர் பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுனால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து பணப்பற்றாக்குறையால் ஏற்பட்ட வேலைகள் வேகமாக நிறைவடையும். சரியாக திட்டமிட்டீங்க அப்படின்னா திடீர் பணவரவு மூலமாக கடன்களை உங்களால் முழுவதுமாக அடைக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. திடீர் பணவரவு மூலமாக நீங்கள் கடன்களை அடைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சரியான திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ராசியிலேயே இருந்த கேதுவால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்னதாக மனக்கசப்புக்கள் ஏற்பட்டிருக்கலாம். குறிப்பாக திருமண உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்ப சூழல் உங்களுக்கு நிம்மதியாக மாறவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மகன் மகள் கல்வி அப்படி இல்லைன்னா திருமணம் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்கள் தரப்புல இருந்த நியாயம் வெளிப்பட்டு தங்களுக்கு சாதகமாகவே முடியும். நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு இருந்த தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வேலையில ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை விட்டுருங்க. அடுத்த மாதம் நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்த ஓராண்டுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கணுங்க. வியாபாரம் செய்தவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட்டு தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வேற்று மொழி பேசுபவர்களால் வெளிநாட்டு நபர்களால் ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். அதே சமயம் பல விதங்களில் சாதகமாக இந்த காலம் இருந்தாலும் கூட உப உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன நெருக்கடியான சூழலை உண்டாக்க செய்யும். புதிய வேலை கிடைக்காமல் இருக்கலாம். வேலையை விடக்கூடாது. அதே சமயம் அகலக்கால் வைத்து புதிய முயற்சிகளையும் செய்யக்கூடாது. யாரையும் நம்பி எந்த ஒப்பந்தத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகலாம். இலக்குகளை அடையிறதுல கவன சிதறல் ஏற்படும். தங்களுக்கு அதிர்ஷ்டமற்ற சூழல் ஒரு சில நேரங்களில் இருக்கும் அப்படிங்கிறதுனால முக்கிய வேலைகளுக்கான பய பலன்களை பெறறதுல தாமதமும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் சற்று கவனமாகவே இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது மனக்கசப்பும் அதிகரிக்கலாம். வேலையில் நிறைய சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த காலத்துல எதிரிகளை கவனமாக கையாள பாருங்க. உங்களுடைய புதிய நட்பு தீங்கு விளைவிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட பாருங்க. அரசியல் தொடர்புடையவங்க பேச்சுல மிக கவனமாக இருக்கணும். ராகுவினுடைய அமைப்பால மனக்குழப்பம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் விஷயத்துல கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்துல மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்துல சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் வந்து பற்றாக்குறை வந்து இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு வந்து அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க.
உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து தன வர தன வரவில் இருந்து வந்த தடைகள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் வந்து பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.